அதாங்க இன்னைக்கு கோலம் போட்டு இருந்தாச்சு. இன்னைக்கு சமைக்கலை, இன்னைக்கு லீவ் இல்லையா, வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் 15. அதனால் இந்த வேலையை பார்ப்போம் வந்தாச்சு. யாரும் நிறைய இருக்கும் போல இருக்கே, இங்க வாங்க. சூப்பராக வந்திருக்கு கத்திரிக்காய். மழைக்கு அதுக்கும் நல்லா காய்க்குது. ரெண்டாவது உரம், மீன் உரம். அந்த அக்கா இருக்கும், அந்த அக்கா தான் அன்னைக்கு கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. பாருங்க, இவ்வளோ கத்திரிக்காய் ஒன்று விட்டு ஒரு நாள் அறுத்துட்டு இருக்கோம். நல்லா இருக்குல்ல கலரு. மாட்டிக்கிச்சு ஒரே ஒரு தக்காளி. ஏய், இந்த பாருங்க நாட்டு தக்காளி வச்சிருக்கு. இதுவும் வீங்கி விட்டுருக்கு. ரெண்டு தான் இருக்கு. இந்த நாட்டு தக்காளி, இது பெங்களூர் தக்காளி, அது நாட்டு தக்காளி. அது இருக்கு. அன்னைக்கு ஒரு கீரை தண்டை பிடுங்கி கருவாட்டு குழம்பு வச்சாச்சு. இந்த கீரை தண்டை பிடுங்கி எறிஞ்சிடுறேன். இந்த பாருங்க, அந்த குட்டி செடியில கூட ரெண்டு காய் இருக்கு. வந்து நாங்கள் ஏற்கனவே பாவை செடி கீழே போட்டிருந்தோம். அதுல உளுந்து முளைச்ச விதை அணி குடஞ்சிருச்சு. பழத்துக்கு விட்டுருந்த காயை அணி குடஞ்சிருச்சு. அது பார்த்தீங்கன்னா கீழே விழுந்துருச்சு. அதுலேருந்து முளைச்சி செடி ஒரு காய் காய்ச்சிருக்கு பாருங்க. இது என்னமோ செடி சொன்னாங்க, சுகருக்கு நல்லதான். எனக்கு என்ன செடின்னு தெரியல, ஆனால் வந்துட்டு இருக்கு நல்லா. இது அங்கிட்டு மருதாணி செடி, அதுவும் ஒரு ஃப்ரெண்டு கொடுத்து. இது பார்த்தீங்கன்னா என்ன செடின்னு எனக்கு தெரில, ஒரு தாத்தா கொடுத்தாங்க சுகருக்கு. உங்களுக்கு என்ன செடின்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க, கோச்சிக்காதீங்க. பறிச்சிடலாம். இன்னும் பிஞ்சா இருக்க மாதிரி தான் இருக்கு, எல்லாம் பழுத்து விடுது. அவ்வளோதான், நிறைய இருக்கு. ஆனால் பிஞ்சு இந்த மழைக்கு எதுக்கு நல்லா பிஞ்சு விட்டுட்டு இருக்கு.
பிடிங்கிறதா இல்லை கிள்றதா? கீரை ஒரு குழம்புக்கு கரெக்டாக இருக்கும், ஒரு கடையிலுக்கு. முளைக்கீரை இன்னைக்கு முளைக்கீரை தான். இது இன்னொரு நாளைக்கே எடுத்துக்கலாம் போல, ரொம்ப குட்டியாக இருக்கு. இதில் கொஞ்சோண்டு பருப்பு போட்டு பூண்டு தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டு கடைஞ்சிட வேண்டியதான். இது கொஞ்சம் வளர்ந்ததுன்னா இன்னொரு நாளைக்கு பறிச்சுக்கலாம். எனக்கு தெரிஞ்சு இது பிஞ்சா இருக்கு. இது என்னது செடி? பச்சை கத்திரிக்காய் வச்சிருக்கு. அதை சுருக்கிடணும். பாருங்க, அடுத்தது லாஸ்ட்ல பாலக்கீரை பறிச்சுக்கலாம். இதுவும் நல்லா பெருசாக வளர்ந்துருச்சு. இது கட் பண்ணி கட் பண்ணி விட நல்லா வளர்ந்துட்டு இருக்குங்க. நானும் இது நிறைய வாட்டி உங்களுக்கு வீடியோவில் காட்டியிருப்பேன். விதை கிடச்சிதுன்னா போட்டுக்கோங்க. கூட்டு பண்ணலாம், சிக்கன் பண்ணலாம், சப்பாத்தி பண்ணலாம். துவரம் பருப்பு போட்டு கொஞ்சமாக சாம்பார் பண்ணலாம். எல்லாமே பண்ணலாங்க. இதில் பாலக்கீரை உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆனால் நாங்கள் இந்த அளவுக்கு எதிர்பார்க்கல. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வாங்கணும். ஏதோ ஆர்டர் பண்ணோம், விதைங்கள்லாம் அதில் சேர்த்து கொடுத்துருந்தாங்க ஃப்ரீயாக. அவ்வளோதான். அவ்வளோதாங்க, இன்னைக்கு அறுவடை முடிஞ்சிருச்சு. கத்திரிக்காய் முளைக்கீரை, பாலக்கீரை, அவ்வளோதான். இன்னைக்கு அறுவடை முடிஞ்சது. இன்னொரு வீடியோவில், சமையல் வீடியோவில் சந்திப்போம். டாடா, பாய்.